இந்தியாவிலே கரண் தாப்பார் கேள்வி கேட்ட பொழுது தண்ணீர் குடித்தார், ஏற்றுக்கொண்டோம். அமெரிக்காவிலே வெள்ளை மாளிகையிலே கேள்வி கேட்கிறார், அப்பொழுதும் தண்ணீர் குடிக்கிறார் என்று சொன்னால் இந்த நாடு எவ்வளவு மோசமானது ஒரு தலைமையை பெற்றிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வரவிருக்கிற 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் தோற்கடிக்கப்படுவோம் என்று சொல்லுகிற அச்சம் இன்றைக்கு பாஜகவிற்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், பாஜகவினுடைய வீழ்ச்சியில் தான், மதவாதத்தினுடைய வீழ்ச்சியில் தான் sdpi கட்சியினுடைய எழுச்சி இருக்கிறது என்பதை இறைவன் நாடி இருக்கிறான். அதை நோக்கி செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பிறந்த தினத்திலிருந்தே நாங்கள் தொடர்ந்து பாஜக ஒழிக என்று மட்டுமல்ல, RSS சேர்ந்து வீழ்த்தப்பட வேண்டும் என்பதை தொடர்ந்து சொல்லி வருகிற இயக்கமாக இருக்கிறோம். NIA என்று சொல்வது நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அல்ல, அது நரேந்திர மோடி இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியாக தன்னுடைய எதிராளிகளை பழிவாங்குவதற்காக செயல்படுகிற நிறுவனமாக இருக்கிறது. அன்பு சொந்தங்களே, sdpi கட்சி 7வது ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிற தமிழகம் அறிந்த ஆளுமைகளுக்காக நடத்தி கொண்டிருக்கிற தமிழ் சுடர் விருதுகளை பெற்றிருக்கிற அத்தனை விருதாளர்களையும் sdpi கட்சியின் சார்பாக நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். என்னுடைய நன்றி அறிதலை இப்பொழுது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரர்களே, இன்றைய தினம் 7வது ஆண்டிலே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்விற்கு இரண்டு முக்கிய சிறப்புகள் கூடுதலாக இருக்கிறது என்பதாக நான் கருதுகிறேன். ஒன்று, இந்த ஆண்டிலிருந்து sdpi வழங்குகிற விருதுகளுக்கு நாங்கள் தமிழ் சுடர் விருது என்ற விருதினை இந்த ஆண்டு முதல் நாங்கள் வைத்து இன்றைக்கு இந்த விருதுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக, முதல் முறையாக sdpi கட்சி எங்களது முன்னாள் தேசிய தலைவர் சயீத் சாஹிப் அவர்களுடைய தலைமையிலே, அவர்களது பெயரிலே இந்த விருதை முதல் முறையாக sdpi கட்சி துவங்கி இருக்கிறது என்ற இரண்டு சிறப்புகளை பெற்ற நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன். எனவே sdpi ஏன் இந்த விருதை வழங்குகிறது, எதற்காக விருதாளர்கள் எல்லாம் இந்த விருதை பெற்று இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால், உண்மையில் சொல்ல போனால் sdpi இது போன்ற மாபெரும் தலைவர்கள் இந்த நாட்டிலே அவர்களது வாரிசாக அவரது கொள்கைகளை பின்பற்றி இந்த நாட்டிலே அவர்கள் பணி செய்ய வேண்டும் என்பதாக sdpi கட்சி விரும்புகிறது. எனவே இந்த விருது நிகழ்ச்சியை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நம்மை எல்லாம் இன்றைக்கு வாழ்த்தியிருக்கிற அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் அற்புதமாக சொல்லி காட்டினார். இன்றைக்கு மிகவும் ஆபத்தானதொரு காலகட்டத்தில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்திய சமூகம் இதற்கு முன்பாக சந்திக்காத மிக மோசமானதொரு சூழலை சந்தித்திருக்கிறது என்று சொன்னார். உண்மைதான், சரியான வார்த்தை தான். இந்தியாவுடைய பிரதமர் ஒருவர் இருக்கிறார், எதை கேட்டாலும் தண்ணியை தண்ணியை எடுத்து குடிக்கிறார், எதை கேட்டாலும் தண்ணியை குடிக்கிறார், எதையும் பதில் சொல்ல மாட்டேங்கிறார். தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே கரண் தாப்பார் கேள்வி கேட்ட பொழுது தண்ணீர் குடித்தார், ஏற்றுக்கொண்டோம்.
அமெரிக்காவிலே வெள்ளை மாளிகையிலே கேள்வி கேட்கிறார், அப்பொழுதும் தண்ணீர் குடிக்கிறார் என்று சொன்னால் இந்த நாடு எவ்வளவு மோசமானதொரு தலைமையை பெற்றிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டுடைய பிரதம நாற்காலியை, முதலமைச்சர் நாற்காலியை அலங்கரித்த இந்தியாவினுடைய சிற்பிகளில் ஒருவரும் இவரை போல இருந்ததில்லை, ஊடகத்தை கண்டு ஒளிந்ததில்லை. இவ்வாறு மக்கள் நலனை பற்றி அக்கறை இல்லாமல் யாரோ ஒருவரிடத்திலே எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைத்துவிட்டு யாரும் செல்லவில்லை. மிகவும் மோசமான, மிகவும் மோசமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வெறுப்பு என்பது அங்கிங்கனாதபடி இன்றைக்கு எங்கும் பிரகாசமாய் நிற்கிறது என்று சொல்வதை போல இன்றைக்கு வெறுப்பு எல்லா இடங்களிலும் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், நிறத்தின் பெயரால் இன்றைக்கு வழிந்து கொண்டிருக்கிறது. இல்லை என்று சொன்னால் வேங்கை வயலிலே போய் 7 நாட்கள் குடிக்கிற தாழ்த்தப்பட்ட சொந்தங்கள் குடிக்கிற தண்ணீரிலே 7 நாட்கள் தொடர்ந்து மலம் கழித்திருப்பார்களா? அவர்கள் மனிதர்களா? அவர்கள் மிருகங்கள் என்று சொல்லி கூட மிருகத்தை கூட இன்றைக்கு நாம் கொச்சைப்படுத்தி விடக்கூடாது என்று சொல்லுகிற அளவிற்கு மோசமான, மிகவும் மோசமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே வருகை தந்திருக்கிற அத்தனை பேரும் இன்றைக்கு உறுதியாக ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாஜகவை அரசியல் அரங்கை விட்டு வெளியேற்றுவது மட்டுமல்ல, RSS இந்த நாட்டு மக்களுடைய உள்ளத்திலும் இருந்தும் சேர்த்து அகற்ற வேண்டும் என்கிற உறுதிமொழியை எடுக்க வேண்டிய காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறோம். சனாதன சங்க பரிவார இயக்கம் இப்படி ஒரு மோசமானதொரு சூழலை இந்தியாவில் ஏற்படுத்தும் என்று இதற்கு முன்பு யாரும் நினைக்கவில்லை. அத்தனை மோசமான சூழலை உருவாக்கி விட்டார்கள். எனவேதான் இந்த நாட்டிலே அவர்களை எதிர்த்து போராடுவதற்கு உள்ள உரம் வேண்டுமல்லவா, உடல் பலம் வேண்டுமல்லவா, சிந்தனை பலம் வேண்டுமல்லவா? அந்த சிந்தனையை, பலத்தை, உள்ள உறுதியை நாம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவரிடமிருந்தும், கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்திடமிருந்தும், பழனி பாபாவிடமிருந்தும், இருக்கிற எல்லா தலைவரிடமிருந்தும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் SDPI கட்சி அனைத்து தலைவர்களின் பெயராலும் இந்த விருதை வழங்கிக் கொண்டிருக்கிறது. விருதை பெறுபவர்கள் எல்லாம் நல்ல பணிகளை செய்தார்கள் என்று சொல்லி SDPI விருதை வழங்கியது. விருதை கொடுக்கிற SDPI கட்சிக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன நோக்கம்? இந்த நல்ல செயல்பாடுகளின் போல, இந்த நல்ல தலைவர்களை போல தொடர்ந்து நீங்கள் இந்த போராட்ட களத்திலே இந்த தமிழ் சமூகத்தை காக்கின்ற போராட்டத்தில், இந்திய குடிமக்களை காக்கின்ற போராட்டத்தில் பார்வையாளர்களாக அல்லாமல் நீங்கள் பங்காளர்களாக மாற வேண்டும் என்கின்ற செய்தியை சொல்லுகிற விதமாகத்தான் இன்றைக்கு இந்த விருதை இன்றைக்கு நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். SDPI கட்சி ஏற்கனவே அரசியலில் நல்ல செயல்பாடுகள், பரிசுத்தமான பசியிலிருந்தும் பயத்திலும் இருந்தும் இந்த மக்களை விடுவிக்கிற போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற 15வது ஆண்டை தொட்டிருக்கிற மாபெரும் அரசியல் பேரியக்கம். அதே லட்சியத்தோடு, அதே வீரத்தோடு எனது அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொன்னதை போல தொடர்ந்து இந்த பணியிலே தொடர்ந்து களமாட வேண்டும் என்கின்ற உறுதியை நாங்கள் இந்த தலைவர்களிடமிருந்து இன்றைக்கு நாம் பெறுகிறோம். இதே பணியிலே தொடர்ந்து நாங்கள் செயல்படுவோம் என்பதை உறுதியாக இப்பொழுது சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மாழ்வார் அவர் சொன்னதை போல, நீ விதைத்துக் கொண்டே இரு, ஒன்று விதை முளைத்தால் மரம், இல்லை என்று சொன்னால் உரம் என்று சொன்னதை போல SDPI இந்த நல்ல செய்திகளை, நல்ல விஷயங்களை தொடர்ந்து விதைத்துக் கொண்டே இருக்கிறது. முளைத்தால் மரம், இல்லை என்றால் உரம் என்று சொல்லுகிற முயற்சியை தொடர்ந்து விதைக்கிற பணிகளில் ஒன்றாகத்தான் இந்த விருது வழங்குகிற நிகழ்வை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். நமக்கிடையே வேறு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. பாட்னாவிலே 23ஆம் தேதி அனைத்து எதிர்கட்சி தலைவருடைய கூட்டம் நடந்திருக்கிறது. பாஜக சங்க பரிவாரத்தினுடைய கூடாரம் கொஞ்சம் கலங்கி இருக்குது, ரொம்ப கலங்கல, கொஞ்சம் கலங்கி இருக்கிறது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுவார்களோ, 450 தொகுதியில் ஒற்றை வேட்பாளரை நிறுத்தி விடுவார்களோ என்கிற அச்சம் இன்றைக்கு அவர்களுக்கு வந்திருக்கிறது. கர்நாடகா தேர்தல் மூலமாக வீழ்த்தப்பட முடியாத சக்தி அல்ல பாஜக, வீழ்த்தப்படுகின்ற சக்தி தான் பாஜக என்பதை நிரூபித்திருக்கிறோம். அப்படி ஒரு கர்நாடகாவினுடைய களத்தை அவ்வாறு தயார் செய்ததிலே SDPI கட்சிக்கும் பங்கிருக்கிறது என்பதை இந்த தருணத்திலே சுட்டிக்காட்டுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே வரவிருக்கிற 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் தோற்கடிக்கப்படுவோம் என்று சொல்லுகிற அச்சம் இன்றைக்கு பாஜகவிற்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், ஒற்றை கூட்டத்திலேயே அவர்களுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், 2024 இன்றைக்கு மேடையிலே அமர்ந்திருப்பவர்களைப் போல ஜாயின் ஹேண்ட்ஸாக ஒரு கரம் கூப்பி ஒரு கரத்தை பிடித்து எல்லோரும் சங்கிலியை போல இந்த தேர்தல் களத்தை நாம் எதிர்கொண்டால், தேர்தல் களத்தில் மட்டுமல்ல சித்தாந்த கருத்தியல் தளத்திலும் இருந்து கூட பாஜகவை RSS வீழ்த்த முடியும் என்கின்ற நம்பிக்கை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லுகின்ற ஒரு நல்ல செய்தியாக அது இருக்கும். SDPI கட்சி பிறந்த காலத்திலே இருந்தே ஜூன் மாதம் 2009 21ஆம் தேதி பிறந்த தினத்திலிருந்தே நாங்கள் தொடர்ந்து பாஜக ஒழிக என்று மட்டுமல்ல RSS சேர்ந்து வீழ்த்தப்பட வேண்டும் என்பதை தொடர்ந்து சொல்லி வருகிற இயக்கமாக இருக்கிறோம். நேற்றைய தினம், நேற்றைக்கு முந்தைய தினம் தமிழகத்துடைய முதல்வர் அற்புதமாக சொல்லி காட்டியிருக்கிறார். மீண்டும் ஒருமுறை பாஜக இந்தியாவிலே ஆட்சி பொறுப்பேற்றால் தமிழகம் 3000 ஆண்டு 4000 ஆண்டு பின்தங்கிவிடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். 3000 4000 ஆண்டு என்று சொன்னால் நம்மை ஒரு புராண காலத்திற்கு தள்ளுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். முடியாது. 3000 4000 ஆண்டு அல்ல, 2024 உங்களை வீழ்த்தியே தீருவோம் என்று சொல்லி இன்றைக்கு மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து இன்றைக்கு ஒன்றாக முழக்கமிடுகிறோம். இந்த போரிலே, இந்த சித்தாந்த போரிலே தொடர்ந்து தமிழகத்துடைய அத்தனை மதச்சார்பற்ற கட்சிகளும் தொடர்ந்து அணி சேர வேண்டிய காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது.
அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அழகாக சொல்லி காட்டினார், sdpi கட்சியும் வரவிருக்கிற காலத்தில் பாராளுமன்றத்தை சட்டமன்றத்தை அலங்கரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். sdpi கட்சிக்கு 15 வருஷம் ஆச்சு, போராடி போரடித்து விட்டது என்பதற்காக அல்ல. ஒரு அரசியல் இயக்கம், ஒரு அரசியல் பேரியக்கம் துவங்கும் பொழுதே அதனுடைய முக்கியமான இலக்குகளில் ஒன்று அடிமைத்தனையிலிருந்து மக்களை விடுவித்து அதிகாரத்தை நோக்கி கொண்டு செல்வதுதான் ஒரு அரசியல் பேரியக்கத்துடைய நோக்கமாக இருக்க முடியும். எங்களது முன்னாள் தேசிய தலைவர் சயீத் சாஹிப் அவர்கள் சொல்வதை போல, அதிகாரம் இல்லை என்று சொன்னால் அடிமைத்தனம் தான் என்று சொல்லுவார். இன்றைக்கு அதிகாரம் இல்லாத சமூகம் அத்தனையும் இன்றைக்கு அடிமை சமூகமாக இருக்கிறது. அதிகார சமூகமாக இந்த சமூகத்தை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை மாற்றுகின்ற பொறுப்பை sdpi கட்சி எடுத்திருக்கிறது. நாங்களா வரமாட்டோம்னு சொல்றோம், நாங்களா சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்திற்கும் வரமாட்டோம் என்று சொல்கிறோம். இல்லை, சட்டமன்ற பாராளுமன்றத்தையும் மக்கள் போராட்டத்தையும் இரண்டு டிராக்காக வைத்து ரயில் தண்டவாளத்தை போல பயணிக்கிற மாபெரும் அரசியல் பேரியக்கமாக இருக்கிற sdpi என்றைக்கு அதனை புறக்கணிக்கும்? நாங்கள் புறக்கணிக்கவில்லை, சேர்த்து ஒன்றையும் சொல்லுகிறோம். பாஜகவினுடைய வீழ்ச்சியில் தான், மதவாதத்தினுடைய வீழ்ச்சியில் தான் sdpi கட்சியினுடைய எழுச்சி இருக்கிறது என்பதை இறைவன் நாடி இருக்கிறான். அதை நோக்கி செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்காக வேண்டி எத்தகையதொரு விலை கொடுத்தாலும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களையும் சேர்த்து அழைத்துக் கொண்டு இந்த நாடே பாஜகவின் கையிலிருந்து மட்டுமல்ல, RSS சித்தாந்தத்திலிருந்து, சனாதன சங்கபரிவாரத்திலிருந்து என்றைக்கு விடுபடுகிறதோ அன்றைக்குத்தான் உண்மையான இந்தியாவுடைய எழுச்சி என்று சொல்லி இன்றைக்கு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இது போன்ற உத்வேகத்தை, இது போல உற்சாகத்தை, இது போன்ற நிகழ்வுகள் எங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் ரைடுகளை காட்டி எல்லாம் யாரையும் மிரட்ட முடியும் என்று சொன்னால் இவர்கள் தப்பான பாடத்தை எந்த ஒரு தப்பான புக்கில் இருந்து பழைய எம்ஜிஆர் படத்தினுடைய முன்மாதிரியை இவர்கள் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதை கண்டெல்லாம் அச்சப்படுகிறவர்கள் நாம் அல்ல. இந்த பணங்காட்ட நரி சலசலப்பிற்கு ஒரு பொழுதும் அஞ்சாது என்பதை நிரூபித்து காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆளுகிற ஆட்சியாளர்கள் எதிர்கட்சியினருக்கெல்லாம் இடி, ஐடி ரைடு என்று சொன்னால் சிறுபான்மை சமூகத்து அமைப்புகள், சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த இயக்கங்களுக்கு NIA என்று சொல்லி நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை வைத்து இன்றைக்கு மிரட்டுகிற போக்குகளை பார்க்கிறோம். அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், NIA என்று சொல்வது நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அல்ல, அது நரேந்திர மோடி இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியாக தன்னுடைய எதிராளிகளை பழிவாங்குவதற்காக செயல்படுகிற நிறுவனமாக இருக்கிறது. எனவே ஐடி, இடி, PMLA சேர்ந்து எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு சட்டமாக, எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு அமைப்பாக ஒன்றிய அரசுடைய ஏஜென்சிகளில் NIAவும் இருக்கிறது என்பதையும் சேர்த்து இன்றைக்கு போராட வேண்டிய காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. போடுகிற ஒரு வழக்குகளில் கூட உண்மையான வழக்குகளை இவர்கள் போடுவதில்லை. 2018லிருந்து 2020 மார்ச் வரை ஒரு புள்ளி விவரம் வெளிவந்திருக்கிறது. NIA போடுகிற வழக்குகள் UAPA என்று சொல்வார்கள், அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் என்று சொல்வார்கள். அந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் 4690 பேர். ஆனால் இதுவரை அந்த சட்டத்தில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டவர்கள் வெறும் 3% என்று சொன்னால், இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய ஏஜென்சிகள் எவ்வாறு இந்த தமிழ்நாட்டுடைய மாநிலத்துடைய உரிமையை பறிப்பதில் முதல் அமைப்பாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே ஒன்றிய அரசு எவ்வாறு ஒருபுறம் மோடியும் ஒருபுறம் அமித்ஷாவும் இருந்து கொண்டு இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலங்களுடைய உரிமையை, இன்னொரு புறம் ஆளுநரும் இருந்து கொண்டு ஒரு மாநிலத்துடைய உரிமையை பறிக்கின்ற நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ, அதுபோல இன்னொரு புறம் PMLA, UAPA, ID, ED என்று சொல்லுகிற நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு எல்லோருடைய குரல் வளையும் இன்றைக்கு நெருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். இதிலிருந்தெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஆதிக்க சக்திகள் அத்தனையிலும் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் வரவிருக்கிற 2024 தேர்தல் என்பது உண்மையிலேயே மிக முக்கியமானதொரு தேர்தலாக இருக்கும். அந்த தேர்தலிலே SDPI கட்சி எனக்கு முன்பாக பேசி காட்டியவர்களைப் போல இந்த தமிழ்நாட்டுடைய மதச்சார்பற்ற சக்தியுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு SDPI என்றென்றும் தயாராக இருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த உற்சாகத்தை, இந்த நம்பிக்கையை தொடர்ந்து தர வேண்டும் என்பதற்காகத்தான் விருது வழங்குகிற பேர்லையோ அல்லது பொதுக்கூட்டங்களோ மாநாடுகளோ ஆர்ப்பாட்டங்கள் என்கிற பேர்ல வரவிருக்கிற 10 மாதங்கள் தொடர்ந்து இயங்க வேண்டிய காலம். அண்ணன் சொன்னதை போல 2024 ஜூன் மாதம் 24ஆம் தேதி இதே மாதிரி அடுத்த வருஷம் இந்தியாவிலே ஆட்சி மட்டுமல்ல காட்சியும் மாறிவிட்டது, மதவாதம் இன்றைக்கு தலை தூக்கவில்லை, மதச்சார்பின்மை வெற்றி பெற்றிருக்கிறது என்ற வரலாற்றை உருவாக்குவதற்கு காரணமாக SDPI கட்சி தொடர்ந்து தொண்டாற்றும் தொண்டாற்றும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு, மிக முக்கியமானதொரு நிகழ்விலே 9 வகையான விருதுகளை இன்றைக்கு நாம் SDPI வழங்கியிருக்கிறது. 7 ஆண்டுகளிலே ஒவ்வொரு வருடமும் 8 விருதுகள், இந்த வருடம் 9 விருதுகள். இந்த 9 விருதுகளும் எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை தருகிற விருதுகள். இந்த விருதுகளில் வந்து கலந்து கொண்ட விருதாளர்கள், அதனை பெற்றுக்கொண்ட விருதாளர்கள், உங்களை எல்லாம் வாழ்த்தி பேசிய தமிழக சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அத்தனை பேரும் பாராட்டுக்குரியவர்கள், நன்றிக்குரியவர்கள் என்று இந்த தருணத்தில் SDPI கட்சி சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறது. நீங்கள் சொன்னதை போல கல்வி தளத்திலும் அரசியல் தளத்திலும் இயற்கை தளத்திலும் தொடர்ந்து இன்னும் இன்னும் ஊக்கமாக நீங்கள் பணி செய்வதற்கு SDPI கட்சியினுடைய இந்த விருதுகள் காரணமாக அமையட்டும் அமையட்டும் என்று சொல்லி, நாளைய தினம் நமக்கான தினம், நாளைய விடியல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடியல், நாளைய விடியல் அது மதச்சார்பின்மையினுடைய விடியல் என்று மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு மிகச் சிறப்பான நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த சென்னை வடக்கு மண்டலம் தெற்கு மண்டலத்தினுடைய SDPI கட்சியின் நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற விருதாளர்கள் அத்தனை பேருக்கும், வாழ்த்தி பேசிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் SDPI கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றியினை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.